ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா Police exam வந்து நவம்பர் மாதம் வரப்போகுது. பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஆர்பியில் பின்னாடி உள்ள ரீசனிங் உள்ள இருபத்தஞ்சி கொஷினை எப்படி கரெக்டாக போடலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் லாஸ்ட்டாக அனலைஸ் பண்ண எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நான் இப்போ எடுத்து வச்சிருக்க இந்த டாப்பிக்கில் தான் ஃபுல் கொஷின்ஸுமே வந்திருக்கு. நம்ம இந்த டாப்பிக்கில் உள்ள அவ்வளோத்தையுமே தெளிவாக பார்த்துட்டாலே பின்னாடி உள்ள இருபத்தஞ்சு அந்த இருபத்தஞ்சி கொஷினுமே மேக்ஸிமம் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி ஈஸியாக போட்டுடலாம். நம்ம இந்த நான் எடுத்து வச்சிருக்க இது அவ்வளோ டாப்பிக்குமே தனித்தனியாக வீடியோ போட்டு கிளாஸும் போடுவேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த அவ்வளோ டாப்பிக்கும் நம்ம டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணி நீங்கள் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா எது அவ்வளோ டாப்பிக்லையுமே தெளிவாக இருக்கிற மாதிரியும் நம்ம பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது என்னென்ன டாப்பிக்னா நிகழ்தகவுல பேசிக்காக உள்ள சம் தான் கேட்குறாங்க. பேசிக்காக உள்ள சம்னா எப்படி, சும்மா நமக்கு ஒரு பகடை உருட்டும் போது மூணு கிடைக்கிறதுக்கு நிகழ்தகவு அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி பேசிக் சம் அதையும் நம்ம தனியாக பார்த்துலாம். பேசிக்காக உள்ளலாம் சரியான தொடர் அமைத்தல், நம்ம சந்திப்பிழை அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது இல்லாத மாதிரி ரீசனிங்கில் அந்த மாதிரி ச க ஒரு கொஷின்ஸ் கேட்குறாங்க. தமிழ் டு இங்கிலீஷு, த இங்கிலீ தமிழில் ஒரு வேர்டு கொடுத்துட்டு அதுக்கு இங்கிலீஷில் என்னது அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் சொற்களோட தொடர்பு, சொற்கள் தொடர்புனா என்னது, நம்ம இப்படி இருக்குங்களா, ஒரு ரெண்டு வட்டம் கொடுத்துருப்பாங்க, இப்படி ரெண்டு மூணு வட்டம், அப்புறம் இன்னொரு ரெண்டு இது வட்டத்துக்குள்ளே வட்டம் கொடுத்துட்டு மாவட்டம் ஊர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது எதுக்குள்ளே கரெக்டாக வருதுங்கிறத பார்ப்போம்ல. அந்த மாதிரி உள்ள சொற்கள் கூட தொடர்பு. பிளட் ரிலேஷன், பிளட் ரிலேஷன்னா உறவு கணக்குகள், இவங்க இவங்களுக்கு யார் உறவு அந்த மாதிரி கணக்கு கேட்குறாங்க. அப்புறம் திசை கணக்குகள், திசை கணக்குனா நீங்கள் முதல்ல ஒரு நேரே போகிறீங்க, அடுத்து லெஃப்ட்டில் போகிறீங்க, அடுத்து ரைட்டில் போகிறீங்க, அந்த மாதிரி கேட்டு இப்போ எந்த திசையை நோக்கி நிற்கிறீங்க அந்த மாதிரி கணக்கு இருக்குங்க. அப்போ எந்த வரிசையில் இருக்கும், எந்த வரிசையில் இருக்கும்னா இப்போ வந்து ரேங்க் ரேங்க் படி கொடுத்துருப்பாங்களா, இவர் ஒன்றாவது இடத்துல இருக்கார், இதுலேருந்து ஒன்பதாவது இடத்துல இவன் இன்னொருத்தர் இருக்கார், அதுலேருந்து பின்னால் பின்னாடி இருந்து இருபத்தேழு இடத்துலேருந்து இன்னொருத்தர் வந்து ஒரு பதினெட்டாவது இடத்துல இருக்கார், அப்போ இவர் இடையில இருக்கவர் எந்த இடத்துல இருக்கார் அந்த மாதிரி கேட்பாங்க. பிறகு ரைட்டு லெஃப்ட்டு, பி என்பவர் கியூக்கு லெஃப்டில் இருக்கார், ஆர் என்பவர் எஸ்ஸுக்கு ரைட்டில் இருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து ஆர் வந்து இப்போ இருக்கிற பொசிஷன் எது, அந்த மாதிரி வ எந்த வரிசையில் இருப்பாங்க அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. விடுபட்ட எண், விடுபட்ட எண்ணா நம்ம வந்து ரெண்டு ஒரு விடுபட்ட எண் கொடுத்து ஆறு, அதுக்கடுத்து ஒரு விடு எட்டு இப்படி கொடுக்குறாங்கன்னா அப்போ இந்த இடத்துல என்ன வரும், நாலு, அந்த மாதிரி விடுபட்ட எண் கேட்குறாங்க. இந்த விடுபட்ட எண் எல்லாமே டயக்ராம் வச்சும் கேட்குறாங்க. அந்த டயக்ராம் வச்சு கேட்குறதும் ஒரு ஒரு சம் அப்படி அந்த அந்த விடுபட்ட எண்ணிலே கேட்டுறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா படம் கொடுத்து அதில் கேள்விகள். இப்போ இந்த கொஷின் இதை வந்து நல்லா பார்க்கணும் கண்டிப்பாக. இதில் வந்து என்னென்னா ஒரு படம் கொடுத்து கொஷின் கேட்குறாங்கன்னா அந்த படம் கொடுத்து அதில் வந்து மூணு டு நாலு கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க. இந்த படம் கொடுத்த கேள்வியில் வந்து மூணு டு நாலு கொஷின்னா இந்த ஒரு டாபிக் பார்த்தாலே நீங்கள் வந்து இந்த இருபத்தஞ்சி மதிப்பெண்ணில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு கொஷின் ஈஸியாக எடுத்துடலாம். இந்த படம் கொடுத்து கேட்குற சம்மு. அப்புறம் இந்த வேறுபாடு அறிதல், வேறுபாடு அறிதல் என்னது, இப்போ மனிதன் மனிதன்னா நடப்பார், மீன்னா என்னது அப்படின்னு கேட்பாங்க. மீன் வந்து மனிதன் நடந்தான்னா மீன் என்ன செய்யும், நீந்தும். அந்த மாதிரி வேறுபாடு அறிதல் குழு உள்ள ரீசனிங். அடுத்து பேசிக் அளவியல். பேசிக் அளவியல்னால் இப்போ அவங்க அளவியல் கணக்கில் பார்த்திங்கன்னா சும்மா பேசிக்காக இருக்கும். வட்டம், அந்த வட்டத்தோட இந்த வட்டத்துக்கு எத்தனை டிகிரி இருக்குன்னு கேட்பாங்க, முந்நூற்றி அறுபது டிகிரி இந்த மாதிரி கேட்காங்க. ஒவ்வொரு செ ஒரு செவ்வகம் இருக்குன்னா அந்த பக்கம் வந்து நாலு, இங்கே வந்து அகலம் வந்து ரெண்டு இப்படி இருக்குன்னா இதோட ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு ரெண்டு மீட்ரு அதிகரிக்கு, அப்போ பரப்பளவு எவ்வளோ அதிகரிக்கும், அந்த மாதிரி பேசிக்காக உள்ளதான் கேட்குறாங்க. அந்த மாதிரி பேசிக் அளவியல் சம்ஸும் நம்ம இதில் போலீஸ் எக்ஸாமுக்கு உள்ளதை நம்ம பார்த்துடலாம். கடைசி முக்கியமானது பர்சன்டேஜ். பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள அவ்வளோ இந்த இருக்கலாம், இந்த படம் கொடுத்து கேள்வி இருக்கலாம், இதில் இந்த அளவியல்லையும் சரி, அது போக நமக்கு இன்னொன்று சொல்லுவோம் நிகழ்தகவு, இந்த ஒரு சில எல்லா இதுலேயுமே இந்த பர்சன்டேஜ் வந்து உள்ளே கண்டிப்பாக வந்துடும். இந்த பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். இந்த பர்சன்டேஜ் பார்த்தாலே மேக்ஸிமம் இந்த இருபத்தஞ்சி கொஸ்டினில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கொஸ்டின் வரைக்கும் ஈஸியாக அடிச்சிடலாம். இந்த பர்சன்டேஜை வந்து நான் லாஜிக்காக எப்படி அழகாக எடுக்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்குறேன். இந்த பர்சன்டேஜை மட்டும் நீங்கள் நீட்டாக பார்த்துட்டு போங்க. இந்த பர்சன்டேஜிலேருந்து அஞ்சு டு ஆறு கொஸ்டின் வரைக்கும் ஈஸியாக எடுத்துடலாம். மேக்ஸிமம் இந்த நம்ம இந்த கொடுத்துருக்க அவ்வளோ டாப்பிக்குமே ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷின்லேருந்தே ஒன்று ரெண்டுன்னு கொஷின் மாறி மாறி இருக்குது. ஆனால் இந்த இந்த டாபிக் மட்டும்தான் பின்னாடி உள்ள இருபத்தஞ்சி கொஷினுக்கும் வருது. இந்த உள்ள டாபிக் அவ்வளோத்தையும் நீங்கள் நல்லா தரவாக்கிட்டீங்கன்னா இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு மார்க் வந்து பின்னாடி போலீஸ் எக்ஸாம் ரீசனிங்கில் ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம இந்த அவ்வளோ டாப்பிக்குமே தனித்தனியாக வீடியோ வந்து நம்ம வரிசையாக போடுவோம். நம்ம வீடியோ வந்து வரிசையாக போடுறத வந்து கரெக்டாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வரிசையாக என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.